பிரம்மத்தை அடைவதை இலக்காக கொண்டு மனித குலத்துக்கு வழிகாட்டுவதுதான் சனாதன தர்மம். அப்போ இந்த பிரம்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அழிவில்லாத என்றைக்கும் நிலைத்து நிற்பதே பிரம்மம். அன்றைக்கு இருந்ததும் பிரம்மம், இன்னைக்கு இருப்பதும் பிரம்மம், நாளைக்கு இருக்க போவதும் பிரம்மம். அப்போ பிரம்மத்தை நாம எப்படி உணரணும் அப்படின்னா, அழிவில்லாதது பிரம்மம் தெரிஞ்சுட்டு, அப்போ அந்த பிரம்மம் இல்லாத விஷயங்களை நாம வந்து நம்ம வாழ்க்கையில இருந்து அகற்றணும். எந்த மாதிரி விஷயங்கள்? பேரு, புகழ், சொத்து, அந்தஸ்து, ஆடம்பர வாழ்க்கை, இதெல்லாம் வந்து ஒரு நிலையா உள்ள விஷயங்கள் கிடையாது. அப்போ நிர்விகார, அதாவது நிலை மாறாத தன்மையுடைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நாம வந்து சேர்த்துக்கிடணும். இந்த நிர்விகார அப்படிங்க விஷயங்கள் எதுல இருக்குன்னா, உண்மையில இருக்கு, சத்தியத்துல இருக்கு. அப்போ அந்த பிரபஞ்சத்தின் சத்தியம் என்ன அப்படின்னா, பிரம்மத்தில் வந்த எல்லாமே பிரம்மத்துக்கே போய் சேரும் அப்படிங்கிற அந்த மகா தத்துவத்தை நாம உணர்ந்தோம்னா நாம பிரம்மத்தை அடைகிறோம்.